ஓம் ஸ்ரீ கருப்பண்ணசாமியே போற்றி போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இன்று உன் அப்பன் கருப்பண்ணசாமி உனக்கு ஒரு நல்ல செய்தியோடுதான் உன்னை காண வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, இன்னமும் சற்று நேரத்தில் உன் துரோகியின் இல்லத்திலிருந்து உன் மனது எதிர்பார்த்த நல்ல செய்தி ஒன்று வரப்போகிறது. எப்படி நல்ல செய்தி நம்மை தேடி வரும் என்று என் குழந்தை எதிர்பார்த்து நிற்கின்ற இந்த வேளை கருப்பன் உன் மனதிற்கு ஒரு ஆறுதலான செய்தியையும் தரத்தான் போகிறேன். ஆறுதலை மட்டும் அப்பன் கொடுத்துவிட வேண்டும் என்று நினைக்கவில்லை. அதையே உன் வாழ்க்கையாக்கி உன்னை மகிழ்ச்சிப்படுத்துவதற்காகவும் தான் உன் அப்பன் வந்திருக்கிறேன். இதில் எந்த அளவும் உனக்கு சந்தேகம் வேண்டாம். என் குழந்தையே, அப்பனது வார்த்தைகளை முழுமையாக கேட்டு உன் வாழ்க்கையில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை தெளிவாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எது நடந்தாலும் இதிலிருந்து உன் வாழ்க்கையை நீ மகிழ்ச்சியாக பெற்றுக்கொண்டால் போதும். என் பிள்ளையே, இந்த கருப்பண்ணசாமி நம் முன்னால் வந்து நின்று கொண்டிருக்கிறார் என்று நீ யோசிக்கின்ற ஒரு நொடி நீ சிந்தித்து பார்த்தாயா? நம்முடைய வாழ்க்கையில் என்ன நடக்கிறது, நம் வாழ்க்கையில் எந்த விஷயங்கள் எல்லாம் இதுவரை நம்மை பாதித்தது, நம்மை சுற்றி இருப்பவர்கள் நமக்கு செய்த துரோகம் எப்படிப்பட்ட கஷ்டத்தை கொடுத்தது என்றெல்லாம் நீ சிந்தித்து பார்த்தாயானால் எத்தனை வழிகளையும் எத்தனை கஷ்டங்களையும் நீ கடந்து வந்திருக்கிறாய் என்பதையெல்லாம் உனக்கு நினைவுக்கு வரும். மற்றவர்களால் இந்த வாழ்க்கையில் நீ இழந்து விட்டதெல்லாம் ஏராளம். ஏனென்றால் இவர்களை பற்றி நீ அதிகமாக சிந்தித்ததனால் உன் வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்கள் நடந்தும் அதுவெல்லாம் உனக்கு தெரியாமலேயே போய்விட்டது. இனிமேலும் இதை இப்படியே விட்டுவிட முடியாது. இதற்கு மேலும் இது இப்படியே தொடர்ந்து விடவும் நான் அனுமதிக்க மாட்டேன். உன்னை சுற்றி நடக்கப் போகின்ற நல்ல விஷயங்களை எல்லாம் என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயமும் இப்பொழுது உனக்கு வந்துவிட்டது. உன்னை தேடி தேடி இந்த வாழ்க்கை என்னவெல்லாம் கொடுக்கிறது என்பதை நீயாக தெரிந்து கொள்ள வேண்டிய தருணமும் வந்துவிட்டது. உன்னை சுற்றி இந்த வாழ்க்கையில் பிரச்சனைகள் வருகிறது என்றால் நீ உடனடியாக இந்த கருப்பண்ண சாமியை தேடி ஓடோடி வந்து விடுகிறாய் அல்லவா? அப்பனே கருப்பண்ணசாமி, என் வாழ்க்கையில் எனக்கு பிரச்சனைகளை கொடுக்கிறார்கள், வேதனைகளை கொடுக்கிறார்கள் என்று சொல்லி நீ புலம்பிக் கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் நான் சொல்கின்ற வார்த்தைகளை கேட்டு குறிப்பிட்ட இந்த நபர்கள் மூலம் உன் வாழ்க்கையில் மீண்டும் துன்பங்கள் வராதபடி நீ பார்த்து கொள்ள வேண்டும். இந்த நிலை உன் வாழ்க்கையில் மாற வேண்டும். இந்த சூழ்நிலைகள் எல்லாமே நீ எதிர்பார்த்ததை விட சிறப்பான நன்மைகளை கொடுக்க காத்து கொண்டிருக்கிறது. உன்னை தேடி வருகின்ற நேரத்தில் அப்பனுக்கு மனதில் தோன்றுகின்ற விஷயங்கள் என்னென்ன தெரியுமா?
ஒரு சிலர் உன்னுடைய வாழ்க்கையில் பிரச்சனைகளையும் குழப்பங்களையும் கொடுக்க வேண்டும் என்றுதான் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் எல்லோருமே என்றோ ஒரு நாள் உன் கைகளில் இருந்து மிகப்பெரிய உதவியை பெற்றவர்கள். அதுவும் சாதாரணமான அல்ல, இக்கட்டான சூழ்நிலையில் இந்த வாழ்க்கையில் நீதான் அவர்களுக்கெல்லாம் முக்கியமான உதவிகளை எல்லாம் செய்து கொடுத்திருக்கிறாய். இந்த வாழ்க்கையானது அவர்களுக்கு கொடுத்த பிரச்சனைகள் எல்லாம் உன்னால் தீர்க்கப்பட்டு இப்பொழுது அவர்கள் நல்ல நிலையில் இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, உங்களுக்குள் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் காரணமாகவும் பொறாமையும் தான் தான் பெரியவன் என்ற எண்ணமும் அவர்களிடத்தில் இப்பொழுது அதிகமாகிவிட்டது. அதனால்தான் அவர்கள் உன்னை பழிவாங்க துடிக்கிறார்கள் என்பதும் உண்மை. என் பிள்ளையே, எது நடந்தாலும் அதிலிருந்து உன்னை மீட்டெடுக்க இந்த கருப்பண்ண சாமி இருக்கிறேன் என்பதை நீ மறந்துவிடக்கூடாது. அப்பன் உனக்கு துணையாக இருக்கும் பொழுது எதை பற்றிய பயமும் உனக்கு இனி தேவை கிடையாது. இனி எந்த நிலையை கண்டும் நீ அஞ்ச வேண்டிய அவசியமும் கிடையாது. யாரும் எதையும் உனக்கு வாழ்க்கையில் நடத்தி விடலாம் என்கின்ற எண்ணத்தை முதலில் போக்க வேண்டும். யார் நினைத்தாலும் எதுவும் செய்ய முடியாதபடிக்கு உன்னை சுற்றி ஒரு பாதுகாப்பு கவசத்தைப் போல நான் இருந்து எல்லாவற்றையும் காத்து கொண்டுதான் இருக்கிறேன். இந்த பாதுகாப்பு வளையமானது உன்னை நல்லபடியாக பார்த்து கொண்டு தீய சக்திகளிடமிருந்து உன்னை காப்பாற்றும். உன்னை சுற்றி வருகின்ற சூழ்ச்சிகளிடமிருந்து உன்னை நிச்சயமாக மீட்டெடுத்து விடும். இப்பொழுதும் இவர்களிடத்திலிருந்து உனக்கு நல்ல செய்தி வரவேண்டி இருக்கிறது அல்லவா? இந்த செய்தி என்னவாக இருக்கும் என்பதை அப்பனிடத்திலிருந்து நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை பார்த்து நீ எனக்கு இப்பொழுது என்ன செய்தாய் என்ற கேட்ட வாய், அன்று நீ உதவி செய்யவில்லை என்றால் என்னால் எதுவும் செய்ய முடியாது என்று நின்று கொண்டிருந்ததல்லவா? நீ உதவிக்கு வர வேண்டும், இல்லை என்றால் நான் இங்கு வாழவே முடியாது என்று உன்னிடத்தில் அன்று சொன்ன வாய்தான் இப்பொழுது இதுபோல மாற்றி மாற்றி பேசிக்கொண்டிருக்கிறது. இப்பொழுது நீ என்ன செய்தாய் என்றும் கேட்கின்றார்கள். என் குழந்தையே, அவர்களுக்கு ஒரு கஷ்டம் என்று ஒன்று வரும் பொழுதும் சரி, மனதளவில் மற்றவர்கள் முன்னிலையில் அவமானப்பட்டு கூனி குறுகி நிற்கும் பொழுதும் சரி, நீதான் அவர்களுக்கு தைரியத்தை கொடுத்தாய். நீதான் அவர்களுக்கு வாழ வேண்டும் என்ற நம்பிக்கையையும் கொடுத்தாய். அந்த நொடி பொழுதில் நீ இல்லாமல் இருந்திருந்தால் இவர்களின் நிலை இப்பொழுது என்னவாகி இருக்கும் என்று சொல்லிவிட முடியாது. ஆனால் அதையெல்லாம் கண்டுகொள்ளாமல் அவர்கள் இப்பொழுது உன்னை யார் என்று தெரியாதபடிக்காக நின்று கொண்டிருக்கிறார்கள். அதே நேரத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பதையும் அங்கே கவனித்து கொண்டுதான் இருக்கிறார்கள். உன்னுடைய வாழ்க்கையில் ஏதும் நல்ல விஷயம் நடந்துவிடக்கூடாது நீ எந்தவித முன்னேற்றங்களையும் அடையக்கூடாது என்பதில் இவர்கள் அதிக கவனத்தோடு நின்று கொண்டிருக்கிறார்கள். என் பிள்ளையே, உன் அப்பன் கருப்பண்ணசாமி அவர்களுக்கு ஒரு நல்ல பாடத்தினை புகட்ட வேண்டும் என்கின்ற முடிவினை ஏற்கனவே எடுத்து விட்டேன். ஏனென்றால் இவர்களை இப்படியே விட்டுவிட்டோமானால் உன்னுடைய வாழ்க்கையை இவர்கள் பதம் பார்த்து விடுவார்கள். நல்லபடியாக பேசுவது போல பேசி உன்னிடத்தில் தேவையில்லாத கருத்துக்களை எல்லாம் புகுத்தி உன்னை குழப்பி விடுவார்கள். நீ பேசுவதற்கு ஆள் இல்லை என்பதற்காக யாரிடத்திலும் எதையும் பேசிவிடலாம் என்று நினைக்கக்கூடாது அல்லவா? என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சுற்றி வருகின்ற இது போன்ற நபர்களையெல்லாம் நீ பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் உன்னை சுற்றி என்ன நடந்தாலும் சரி, உன்னை தேடி வருகின்ற எந்த விஷயங்களாக இருந்தாலும் சரி, உன்னுடைய மனசாட்சியின்படியும் நேர்மையாகவும் உண்மையாகவும் நீ நடந்து கொண்டால் போதும். இந்த கருப்பன் உனக்கு துணையாக இருந்து உனக்கு தேவையானதையெல்லாம் உன்னுடைய வசமாக்கி உனக்கு சாதகமாக எல்லாவற்றையும் நடத்தி கொடுப்பேன். நீ நினைத்த விஷயங்கள் எல்லாம் உன் கண் முன்னாலேயே உனக்கு நடந்து மிக பெரிய உச்சத்தை தொட வேண்டிய சூழ்நிலையும் உனக்கு அப்பன் அமைத்து கொடுக்கப் போகிறேன். எத்தனை பெரிய இன்னல்கள் உனக்கு இருந்த பொழுதிலும், எத்தனை பெரிய சோதனைகள் உனக்கு வந்த பொழுதிலும், இவை எல்லாவற்றிலும் இருந்து மீண்டு வந்து உன்னுடைய வெற்றியை இந்த கருப்பன் உறுதி செய்து கொடுக்கப் போகிறேன். என் தங்கமே, ஒரு துரோகம் நினைப்பது மற்றவர்களுக்கு வேண்டுமானால் சாதாரணமாக இருக்கலாம். ஆனால் உன்னுடைய வாழ்க்கையில் நீ நல்லது மட்டுமே செய்து வர வேண்டும். நல்லதை மட்டுமே உனக்கான பலன்களை எல்லாம் கொடுக்கும். மற்றவர்களைப் போல சூதானது உன் வாழ்க்கையில் எப்பொழுதும் உனக்கு பலன் கொடுக்காது. நீ நல்ல வழியில் நேர்மையான முறையில் முன்னேற்றத்தை எல்லாம் அடையத்தான் போகின்றாய். மற்றவர்கள் முன்பு நீ பெயர் சொல்லும்படி வாழ்ந்து காட்டத்தான் போகிறாய். அது மட்டுமல்ல, அவர்கள் உனக்கு என்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்று நினைத்தார்களோ, எப்பேற்பட்ட கஷ்டங்களை எல்லாம் நீ அனுபவிக்க வேண்டும் என்று நினைத்தார்களோ, இதுவெல்லாம் அவர்கள் இல்லத்தில் இப்பொழுது நடக்கப் போகிறது. அவர்களின் இல்லத்தில் இப்படிப்பட்ட பிரச்சனைகள் நடப்பதோடு மட்டுமல்லாமல் மேலும் மேலும் பல வேதனைகளையும் துன்பங்களையும் இந்த வாழ்க்கை இனி கொடுக்கத்தான் போகிறது. இதையெல்லாம் வெளியில் சொல்ல முடியாமல் அங்கே மறைத்து வைத்து கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் எங்கே இதையெல்லாம் வெளியில் சொல்லிவிட்டால் அது அவர்களின் நல்லவன் என்ற போலியான பிம்பத்தை உடைத்து விடுமோ என்று சொல்லி இதையெல்லாம் மறைத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். என் அன்பு பிள்ளையே, இந்த கஷ்டங்கள் எல்லாம் அவர்கள் செய்த பாவத்திற்காகவும் கர்ம வினைகளுக்காகவும் இப்பொழுது அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதுவெல்லாம் தெரிந்தவுடன் நீயாக அவர்கள் மீது இரக்கப்படத்தான் செய்வாயே தவிர ஒரு நாளும் மகிழ்ச்சி அடைய மாட்டாய் என்பது எனக்கு நன்றாக தெரியும். இருந்தாலும் என் தங்கமே, உனக்கு அவர்கள் செய்த துரோகத்திற்கு இந்த தண்டனை நிச்சயமாக அவசியம். இந்த தண்டனைகளை எல்லாம் அனுபவித்தால்தான் மீண்டும் மறுமுறை யாருக்கும் இது போன்ற ஒரு துரோகத்தை செய்யக்கூடாது என்ற நல்ல புத்தியானது அவர்களுக்குள் வரும். என் பிள்ளையே, இனி உன் வாழ்க்கையில் எப்பொழுதும் நல்லது மட்டும்தான் நடக்கப் போகிறது. எந்த ஒரு சூழ்நிலையிலும் உனக்கான வெற்றிகள் உன் வசமாகத்தான் போகிறது. நீ நம்பிக்கை கொண்டு எல்லா விஷயங்களையும் நல்லபடியாக செய்து வந்தால் போதும். உன்னுடைய முயற்சிகளை எல்லாம் நீ ஒருபோதும் தவற விட்டுவிடக்கூடாது. என் தங்கமே, உனக்கென்று இந்த கருப்பன் கொடுக்க நினைப்பது எல்லாம் உன்னை நிச்சயமாக நல்ல முறையில் வாழ வைக்கத்தான் போகிறது. உன்னை சுற்றி இருக்கக்கூடிய இது போன்ற தீய மனிதர்களை எல்லாம் உன் வாழ்க்கைக்குள் ஒருபொழுதும் நுழைய விடாமல் அடித்து வெளியே விரட்டிவிட வேண்டும். என் பிள்ளையே, இவர்களை விரட்டுவது என்றால் என்ன தெரியுமா? உன்னுடைய நடவடிக்கைகளும் உன்னுடைய செயல்களும் இவர்களை விட்டு விலகி இருப்பதால் தான் நல்லபடியாக மாறும் என்பதை மறந்துவிடக்கூடாது. என் குழந்தையே, நீ எண்ணிய நல்ல விஷயங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் சர்வ நிச்சயமாக உன்னை தேடி வரத்தான் போகிறது. நீ எதிர்பார்த்ததை எல்லாம் இந்த அப்பன் கைகளிலிருந்து நீ பெற்றுக்கொள்ளத்தான் போகின்றாய். என் பிள்ளைக்கு இனி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விடியலும் பேரதிர்ஷ்டத்தை உன் கண்முன்னால் கொண்டு வந்து கொடுக்கும். இதையெல்லாம் உணர்ந்து கொண்டு இனி உன்னை சுற்றி வருகின்ற அத்தனை பிரச்சனைகளுக்கும் என் குழந்தை தெளிவாக நல்ல முடிவினை எடுத்து விட்டால் போதும். அப்பன் சொன்னது போல இந்த துரோகங்கள் எல்லாம் அழிந்து இனி உன் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் அதுவெல்லாம் உன்னை நல்வழிப்படுத்தும் நல்ல காரியங்களாகவே இருக்கும். என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ண சாமியின் ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.